தெரியுமா?
போட்டா நல்லா எடுத்தாதே நீ ட்ரெண்ட் ஆகும்.
வேணாம் வேணாம், இந்த மானை ஏற்கனவே எடுத்துட்டேன், வேணாம்.
உண்மையான அருமையான ஒரு மைசூர் நியூ ஏகே ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
டேய் வீடியோ எடுக்கிறியா?
உனக்கு வேணாம்னா எனக்காக ஏற்றி விடல, நீ என்னண்ணே?
சரி போ.
டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர் உள்ள வாங்க.
பாண்டு எங்கடா?
விரைவுபடுத்துகின்ற நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய ஓகே டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர் காவல துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ சோனைசாமி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக 51, ஒத்தப்பட்டி கால்நடை மருத்துவர் டாக்டர் பி சுப்பிரமணியன் நினைவாக 51, கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்றி கான்ட்ராக்டர் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக 51, ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் அன்பு தலைவர் அதிபதி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் 1, மதுரை மாவட்ட மேலமணி உச்சி பிரகாஷ் அவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஓட்டு கருப்பையா மகன் கே முத்துப்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சோழசாமி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சசிகுமார் அவர்கள் சார்பாக 1001, கருப்பாயூரணி மாட்டுப்புடி வீர அர்ஜுன் அவர்கள் சார்பாக 501, ஒத்தப்பட்டி கால்நடை மருத்துவர் டாக்டர் பி சுப்பிரமணியன் நினைவாக 501, ஏ கருப்பையா மகன் கே முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக 501, மதுரை மாவட்ட மேலமலை எஸ் டி பிரகாஷ் அவர்கள் சார்பாக 301, கருப்பாயூரணி ஊராட்சி மன்ற தலைவர் ஆண்டி என்ற சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் அன்பு தலைவர் அதிபதி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
கண்கள் உடைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு நட்டி உடைக்க, கொம்பு ரெண்டு முட்டி கிழிக்க, தொடுவோர் எங்கும் விழ வைக்க, உன்னை அடைய நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழருக்கு உணர்வில் ஆடுகொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளை மூட்டால் மூட்டியிருந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்புவனம் புதூர் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொன்னவோர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கருப்பாயூரணி சீமனா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் விளையாடுது திருத்தோரி. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஆளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த பாண்டி முனீஸ்வரர் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கயிற்றில் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திரித்து
ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக
சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு
பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட
அந்த வானிலிருந்து எவரை எட்டி பார்த்து ரசிக்க மாட்டோம்.
இதுதான் என் ஆடுகின்ற காலையா இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு வாழையா?
காலைகளா நாளைய வரலாறு 9 வீரர்களா
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே,
அதற்கு விழாவினை சிறப்பிப்பதற்காக
களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
அதற்கு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் உள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகால் இறங்கி ஆறால் விரிந்து பறந்து சிறந்து செம்மாங்கு படைத்து நிற்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழர்கள், தலை நிமிர்ந்த தலைவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த தலைவர், எங்கள் எண்ணம் புன்னகை எண்ணம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காலையின் காவலன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி. மூர்த்தி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது முறைக்க, கால்கள் நாளும் எட்டு உரைக்க, ஒன்று ரெண்டு குத்தி கிழக்க, தொடுவோர் எங்கும் வளர வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழளித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டிய புகழ் ஓங்கிட திருப்புவனம் புதூர் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர் மாயாண்டி சேர்வை அவரது மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டு
அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அமைச்சர் பெருமகளோர் புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகால் இருந்து ஆறால் இருந்து பறந்து சிறந்து செம்மாங்கு படைத்து நிற்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழர் போல் தலை நிமிர்ந்த தலைவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த தலைவர் அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மக்கள் மத்தியில் பிறந்து மனித உள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்தில் அருகாய் இணைந்து ஆறாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து நிற்பவர், இலக்கணத்தால் தலைநிமிர்ந்த தமிழை போல் இருப்பவரை தலைநிமிர்ந்த தலைவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு அமைச்சர் பிரபாதி மூர்த்தி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
முத்து விளைகின்ற மூன்று பேரை சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத முத்தமிழோ மூத்த தமிழோ செந்தமிழோ பைந்தமிழோ நடுந்தமிழோ நாட்டிய தமிழோ நாடக தமிழோ செந்தமிழுக்கு உரிய அன்று
முகம் ஆசான் என்கின்ற மண்முகம் இன்று வரை ஒரே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம் ஊரார் மற்றும் உத்தம சோழன் உங்களை போல தெய்வமகன் எத்தனை மனிதர் உழைக்கும்
மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாருக்கு மதுரை மாவட்ட கருப்பாயூர் ஐயம்பாடி பாண்டிசாமி வீரர்கள் சார்பாக பொன்னாடு போற்றி புலவாரம் சோட்டாப்படுகின்றது. மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பட்டுள்ள அமைச்சர் பெருமகனார் உயர்ந்த மன்னன் புன்னகர் மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் அமைச்சர் பெருமகனார் ஸ்ரீ மூர்த்தி அவர்களுக்கு மதுரை மாவட்ட கருப்பாயூர் ஐயம்பாடி பாண்டிசாமி வீரர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையில் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையை முகத்தால் விரட்டியெடுத்த வீரமல்ல முதலாட்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிறப்புமான தமிழ்நாடு வடமாடு மாநில துணைத் தலைவர்
மாயாண்டி சேகர் அவரது யானை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வு கொண்ட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் மங்கையில் நெஞ்சிருக்கும் பொம்மை கண்டு அஞ்சாத வீரர்களாக
நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
திடல் சத்தம் உடையாமல் ஒழிக்க
வீராதி வீரரை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கொத்தி விளைகின்ற 3 நிமிடம் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம் இன்று வரை ஒரே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம் ஊரார் மற்றும் உத்தம சோழன் உங்களை போல தெய்வமகன். எத்தனை மனிதர் உமை கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரோ ஒற்றுமை நமக்கு பகிர்ந்தவரோ ஓதுதல் என்று மாறவில்லை. அவ்வை சொல்லுக்கு இணங்கவரோ அமைச்சர் பெருமகனார் பத்திர பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் பெருமகனார் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் மாண்புமிகு பி. மூர்த்தி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் கிழித்து
உறவினரின் நோக்க குரல் ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
தான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர்
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளையினை முகத்தால் விரட்டி அடித்த வீரம் என்ற வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் தமிழ்நாடு வடமாடு வெளிச்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மாயாண்டி சேர்வை அவரது காலை.
சிவகங்கை
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்புவன புதூர் தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரரும் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஐயனார் ஊர் காவலன் துணையோடு மதுரை மாவட்டம்
குருவித்துறை மண்ணை விட்டு மறைந்தாலும் மண்ணை விட்டு மறையாத
மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வதற்கு ஈருருளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மொத்தமாக கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
கொம்பா இல்லை வம்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்த்த நேரம் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்துவிட்டன.
போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதியில் ஆட்டமா,
தலைவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த வீரர்களா, அதை வந்து கொளுத்த துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை ஒரு மாத காலமாக நடத்த அனுமதி வழங்கி கொடுத்த மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும், கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் சார்பாகவும், மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அப்புகான் வீரர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி ஒரு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர்.
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முகத்தால் விரட்டியடித்த வீரர்கள் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
திருப்புவன புதூர்
தமிழ்நாடு வடநாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர்
மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு
Last for 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கவனமாக விளையாடுங்க, நிதானமாக விளையாடுங்க. இந்த கலர் என்ன அடுத்த கலருக்கு பட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
உயிர் முக்கியம். இந்த கலர் அடுத்த கலர் விளையாடக்கூடாது. உயிரை பணைய வச்சு விளையாடணும், உயிரை கொடுத்து விளையாடக்கூடாது.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
உங்களது வீரத்தினை நிலைநாட்டுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மன் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களது வீரத்தினை நிலைநாட்டுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புது மாயாண்டி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மாவீரன் பவித்ர நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முகத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தங்கம் படைத்த மதுரை மாமண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிய மாவீரன் பவித்திர நினைவு வீரர்களுக்கு துடிப்புட வர வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையா
கால
நடைபெற்ற சுற்றில்
மாட்ட விட்டுருங்க. மாட்ட விட்டுருங்க.
நடந்து கொண்டிருந்த சுற்று மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவல துணையோடு குருவித்துறை சண்டியர் மாவீரன் பவித்ர நினைவுகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர்
உள்ள போற வெளியே வந்துருக்கப்ப மாடு நிக்குது உள்ள பக்கம்.
திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை மாட்டின்ற உரிமையாளர்கள் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.